இந்த வீடியோவில் மிக மிக ஒரு அருமையான டெக்னாலஜியோட கட்டப்பட்ட panama canal அதை பற்றி பார்க்கலாம். Canada, கிரீன்லாண்டு, இந்த panama canal மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவைகள். அதனாலதான் trump வந்து அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணிட போறேன் அப்படின்னு சொல்லி அதுவும் ரொம்ப தீவிரமா இறங்கிட்டாரு. அதுதான் ஏதோ முன்னாடி எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா ஏதோ சாதாரணமா சொல்லிட்டு இருக்காரு, அவர் எப்பவுமே நிறைய பேசுவாரு அது மாதிரி. ஆனா அப்படி இல்லை, அவர் ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்காரு அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. ஓகே, சரி, இந்த panama canal பத்தி பார்ப்போம். அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுகள்ல முப்பத்தி அஞ்சு அந்த மாதிரி அந்த காலகட்டங்கள்ல வந்து என்னன்னா, இந்த ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அவங்க வந்து கடலோடியில இருந்தாங்க. புதுசு புதுசா நாடு கண்டுபிடிக்கணும், அதை ஆக்கிரமிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செஞ்சு நேட்டிவ் ரெட் இண்டியன்ஸ் அழிச்சு உருவானதுதான் அமெரிக்கா. அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னா சவுத் அமெரிக்காவுக்கும் போனாங்க. எப்படி வந்து நார்த் அமெரிக்கா வந்து இங்கிலாந்துல இருந்து பில்கிரிம் ஃபாதர்ஸ் அவங்க போனாங்களோ, சவுத் அமெரிக்காவுக்கு போ யூரோப்பியன் போனாங்க. அதே மாதிரி சவுத் அமெரிக்கா மோஸ்ட்லி நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்பெயின் தான். அன்னைக்கு ஸ்பெயின் அரசு வந்து ராஜா ரொம்ப பவர்ஃபுல் ஓகே இருந்தாங்க, நிறைய சொத்து வேற. அதனால அவங்க வந்து இந்த தென் அமெரிக்கா பகுதிகள் எல்லாத்தையும் போய் எல்லாத்தையும் கன்வர்ஷன் எல்லாம் இன்வால்வ் பண்ணாங்க. அந்த கம்ப்ளீட்டா அவங்க இருக்கிற மயன் கல்ச்சர்ங்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டா அழிச்சிட்டாங்க. அவங்க தான் வந்து சவுத் அமெரிக்கா ஃபுல்லும் கண்டுபிடிச்சது. அந்த மாதிரி கண்டுபிடிச்சு இது பண்ணாங்க, அங்க போய் ஆக்கிரமிப்பும் செஞ்சுட்டாங்க. அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலம் தான் இன்னைக்கு இருக்கிற இந்த panama அப்படிங்கிற நாடு. பல நாடுகள் அது எல்லாம் அது காலப்போக்கில் அது சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. ஸ்பெயின் வந்து அங்க இது பண்ணாங்க. ஆரம்பத்துல வந்து ஸ்பெயின், கொலம்பியா எல்லாமே காலனிகளா இருந்தது. Colombia, Venezuela, even Chile, C H I L அதெல்லாம் கூட, அது சில பேர் சைல்டுவாங்க, சில பேர் சிலின்னுவாங்க, அது ப்ரொனவுன்சியேஷன் விட்டுருங்க. அது அது அந்த மாதிரி இடத்துலலாம் காலனிகள் ஆதிக்கம் இருந்தது. சரி, இங்க வந்து என்ன முக்கியமா நம்ம பாக்குறோம்னா, யூரோப்ல இருந்து வந்தீங்கன்னா அமெரிக்கா பக்கம் வந்தீங்கன்னா நார்த் அமெரிக்காவும் அமெரிக்கா அமெரிக்காஸ் அங்க வந்தீங்கன்னா அட்லாண்டிக் ஓஷன். அட்லாண்டிக் ஓஷனுக்கு அப்புறமா நீங்க வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிக்கு பேர் வந்து கரீபியன் சி, அது பார்ட் ஆஃப் அட்லாண்டிக் ஓஷன். அதை தாண்டி போனீங்கன்னாக்கா நிலப்பகுதி இருக்கு. அதாவது நார்த் அமெரிக்கா, அதாவது இப்ப இருக்கிற யூஎஸ்ஏ, அதுக்கு கீழே வந்து மெக்சிகோ, அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய சில குட்டி குட்டியான இருக்கிற கரீபியன் ஐலண்ட்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்து கீழே தான் சவுத் அமெரிக்கா. அந்த சவுத் அமெரிக்கால அந்த இது அட்லாண்டிக் ஓஷனை ஒட்டி நீங்க பாத்தீங்கன்னாக்கா பல நாடுகள்ல பனாமாவும் இருக்கு, கொலம்பியா இருக்கு, அதுக்கப்புறம் வெனிசுவேலா இருக்கு, கயானா இருக்கு, பிரைம் மினிஸ்டர் போயிட்டு வந்தது. ஸோ இதெல்லாம் நாடுகள்லாம் அதை ஒட்டி தான் இருக்கு. அதை கிராஸ் பண்ணணும்னாக்க முடியாது. ஸோ ஆக மொத்தம் நீங்க அட்லாண்டிக் மேப் இப்படி வச்சு பாத்தீங்கன்னா right side Atlantic Ocean, left side வந்து பசிபிக் ஓஷன்னா, இந்த அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து பசிபிக் ஓஷனுக்கு போகணும் அப்படின்னாலே நீங்க வழி கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா சவுத் அமெரிக்கா அப்படியே சுத்தி கீழே வருவாங்க. அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து கீழே வந்துட்டு இந்த சிலி நாடு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு டச் ஒரு தான் கண்டுபிடிச்சாரு அந்த நாட்டை போய் எக்ஸ்ப்ளோரேஷன் கடலோடி அப்படின்னா.
அந்த இடத்துல ஒரு டிப் இருக்கு. அந்த டிப்புக்கு ஒரு கேப் ஹார்ன், அதை சுத்தி நீங்க திருப்பி பசிபிக் ஓஷனுக்கு வரணும். இது வந்து ஏழாயிரம் நாட்டிக்கல் மைல், அதாவது கிலோமீட்டர்ல சொல்லணும்னா பதிமூணாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து பதினாலாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஆகும். அதை தவிர அந்த இடத்துல கடல் சீற்றம் அது இது. ஸோ ஆக மொத்தம் என்ன, அது டிஸ்டன்ஸ், டைம், அதுக்கப்புறம் ஃபியூயல், அது இது மாதிரி பலவிதமான எக்கனாமிக் பேராமீட்டர்ஸ்லாம் அடிபடுது. அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா, ஸ்பெயினே அந்த இடத்துல இருக்கும்போது ஆக்கிரமிப்பு செஞ்ச போது இதை ஒரு ஆயிரத்தி எப்ப ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுகள்ல முப்பத்தி அஞ்சு அந்த மாதிரி அந்த முப்பது முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில வந்து அவங்களே இந்த வந்து இந்த panama கெனால வந்து வெட்டி எடுத்து செஞ்சு அப்படியே சவுத் அமெரிக்கா ஃபுல்லா அப்படியே சுத்தி வராம அப்படியே அக்ராஸ் அப்படியே போயிடலாம். அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து பசிபிக் ஓஷனுக்கு இந்த panama canal வழியா போயிடலாம் அப்படின்ட்டு அவங்க நிறைய முன்னெடுப்புகள்லாம் செஞ்சாங்க. ஆனாலும் அவங்களால சக்சஸ்ஃபுல் ஆக முடியல அவங்களால. அதனால அதை விட்டுட்டாங்க. அப்படியே இந்த காலகட்டத்துல வந்து அப்படியே நாள் போக போக என்ன ஆயிடுதுன்னா, எயிட்டீன் எயிட்டி நைன் இதே பிரச்சனை வந்து இதுக்கு இருந்தது. ரெட் சீல இருந்து மெடிட்ரேனியன் ஐரோப்பா போறதுக்கு பார்த்துருப்பீங்க. ரெட் சீ வந்து அந்த இது பக்கத்துல அப்படியே போகும், நம்ம மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, அங்கேருந்து மெடிட்ரேனியன் ஆப்பிரிக்கால இருந்து போயிட்டு, ஓகே அது உங்களுக்கு தெரியும், ஈஜிப்ட்ல இருந்து போவோம். அதுக்கப்புறம் அங்க வந்து இந்த மாதிரி அப்ப அந்த ரெட் சீக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சூயஸ் கெனால்னு ஒண்ணு பிரான்ஸ் வந்து அதை கட்டமைச்சு ஆபரேஷன் வந்த உடனே அது பெரிய செலவுல சக்சஸ்ஃபுல் ஆச்சு. அந்த அளவுக்கு உடனே அதை வந்து நிறைய இப்போ சேவிங்ஸ் ஆச்சு. ஏன்னா நாள், நேரம், அதுக்கப்புறம் ஃபியூயல், இது எல்லாம் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே கீழே வந்து ஆப்பிரிக்கா கீழே வந்து சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய கேப் ஆஃப் குட் ஹோப், அதை தாண்டி அப்புறம் தான் அவங்க ஐரோப்பாவுக்கு போக வேண்டியதாக இருக்கும். அப்படியே அந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஸ்பெயின் வரும், அப்புறம் பிரான்ஸ் வரும், அதுக்கப்புறம் மற்ற நாடுகள்லாம் நார்த் வெஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் வந்துடும். ஸோ இந்த சூயஸ் கனாலுடைய சக்சஸ்னால என்ன பண்ணாங்கன்னா, பிரான்ஸ் வந்து நாங்க வந்து இந்த panama கனாலை அமைச்சு காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினாங்க. அவங்க இறங்கி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து வெயில் காலத்துல வந்தாங்க. வெயில் காலத்துல வந்து அந்த இடம் கொஞ்சம் சாதாரணமா இதுவா இருக்கும், வாட்டர் லெவல்லாம் இதுவா தான் இருக்கும், ஒன்றும் பெருசா தெரியாது. ஆனா அங்க வந்து வேலை செஞ்ச உடனே அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, மழை காலம் வந்த போது அவங்களுக்கு இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ்லாம் போயிடுச்சு. கண்ணாபுண்ணு தண்ணி, தண்ணியோட சேர்ந்து எல்லா poisonous. South America is notorious for ரொம்ப வேரியஸ் இந்த பாய்சனஸ் இதெல்லாம் நிறைய இருக்கும். அந்த இன்செக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ரெப்டைல்ஸ் அண்ட் இன்செக்ட்ஸ், பாம்பு வகைகள், சிலந்தி, இந்த மாதிரி வண்டுகள், இதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கொசு தொல்லை. கிட்டத்தட்ட நீங்க நம்ப மாட்டீங்க, மொத்தமா வந்து பிரான்ஸ்ல இருந்து போன மக்கள் வந்து அதுக்கு முன்னாடி ஸ்பானிஷ்ல போனாங்க, அவங்க இறந்துருக்காங்க, அது வேற கணக்கு. இந்த கணக்குல வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் இந்த மாதிரி மலேரியா, அப்புறம் பாய்சனஸ் ஸ்னேக் இதனால பாதிக்கப்பட்டு இறந்தார்கள் அப்படிங்கிறது இருக்கு. பாட்டுக்கு பிரான்ஸ்ல இருந்து ஆளை கொண்டு வந்து கொண்டு வந்து தள்ளுறாங்க, அந்த ஒரு பக்கம் இறந்துகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், கொஞ்சம் ஒரு மாதிரி கதி கலங்கி போயிட்டாங்க. அவங்க செஞ்ச மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமா என்னன்னாக்க, இந்த அட்லாண்டிக் ஓஷனுக்கும் பசிபிக் ஓஷனுக்கும் லெவல் வந்து வேற மாதிரி இருக்கும். அதை தவிர அதுல வந்து சில நிலப்பகுதி வந்து மேடா போய் இறங்குற மாதிரி இருக்கும். அதை அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த சீல இருந்து அந்த சீக்கு டனல் போடணும்னு எதிர்பார்த்தாங்க. அது மிகப்பெரிய ஆபத்துல முடிஞ்சது. அவங்களால செய்யவே முடியல. அதை மழை காலத்துல ஹை டைடு அது இதெல்லாம் வரும்போது ஒண்ணுமே செய்ய முடியல. ஹெவி லாஸ். எத்தனை ரூபாய் பணம் செலவழிச்சிருக்காங்கன்னா இருநூத்தி எண்பத்தி ஏழு மில்லியன் டாலர். நான் சொல்றது எயிட்டீன் எயிட்டி நைன், யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு வருஷம், நூத்தி முப்பத்தஞ்சு வருஷம் மேல. அப்ப வந்து இருநூத்தி எண்பத்தி ஏழு மில்லியன் டாலர் கம்மி. இதுக்காக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க பிரான்ஸ்ல. ஷேர் எல்லாம் கொடுத்தாங்க மக்களுக்கு. அந்த போட்டோ எல்லாம் கூட இருக்கு. அந்த மாதிரி கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா கம்ப்ளீட்டா எண்பதாயிரம் ஷேர் ஹோல்டர்ஸ் டோட்டல் லாஸ், அப்படியே கம்ப்ளீட்டா லாஸ் ஆயிடுச்சு. அவங்க சரி ஒன்றும் பண்ண முடியல, விட்டுட்டு வந்துட்டாங்க. ஆனா விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆனாலும் அவங்களுக்கு என்னன்னா உள்ளுக்குள்ள வந்து ஆஹா சூயஸ் கனால நம்ம கட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல எண்பத்தி ஒன்பதுல இருந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி அதை கையில எடுத்து செய்யறதுக்கு போனாங்க. அதே பிரச்சனை. அவங்க அதாவது அவங்களுடைய மைண்ட் செட் வந்து டனல் கட்டணுங்கிறது தான் இருந்ததுனால அதுல ஃபெயிலியூர் ஆயிட்டாங்க அவங்க. அது கம்ப்ளீட்டா அது ஃபெயிலியூர் ஆயிடுச்சு. ஸோ ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல போனாங்க, அது திருப்பியும் ஃபெயிலியூர். திருப்பி அதுல ஒரு நூத்தி பத்து மில்லியன் டாலர் லாஸ் ஆச்சு. மக்கள் மிக சேதம், நிறைய பேர் இறந்தாங்க. ஒரு வழியா பிரான்ஸ் வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்துருச்சு, ஆளை விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க வெளியே. இந்த காலகட்டத்துல என்ன ஆச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாடுகள்லாம் காலனி ஆதிக்கத்துல இருந்து விடுபட்டுச்சு. அப்படி விடுபடும் போது என்ன பண்ணாங்கன்னா வெனிசுலா தனியா இருந்தது, கொலம்பியா தனியா வந்தது, panama தனியா தான் வந்தது. அந்த மாதிரி வந்துமே அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த எனிமீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியங்களா அப்பப்ப பிரச்சனை வரக்கூடாதுன்ட்டு ஒரு கூட்டு திட்டம் மாதிரி வச்சு அவங்க ஒரு கூட்டு முயற்சியில செஞ்சாங்க. கோஆபரேஷன் அப்படின்னு மூணு கண்ட்ரியும் சேர்ந்து. அது கொஞ்ச நாள் என்ன ஆயிடுச்சுன்னா வெனிசுலா கழட்டு தனியா போயிடுச்சு, பிரச்சனை வந்துருச்சு இவங்களுக்குள்ள. கொலம்பியாவும் பனாமாவும் ஒன்னா இருந்தது. கிட்டத்தட்ட வந்து panama வந்து கொலம்பியாவுக்கு கீழே வந்து இருக்கிற மாதிரி ஒரு குட்டி நாடு மாதிரி தான் இருந்தது. அவங்க ஒரு சனி நாடா, அந்த ஒரு சுதந்திர நாடா இல்ல, அந்த மாதிரிதான் இருந்தது. அப்ப என்ன பண்ணிருந்தாங்கன்னா அமெரிக்கா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அதுல வந்து இந்த panama திட்டம். அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிரெஞ்சு என்ன பண்ணாங்க, அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ் அது இது எல்லாத்தையும் அங்கேயே டிசைன் அதெல்லாம் போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்காக அதை வாங்கினாங்க அமெரிக்கா. வாங்கி அவங்களுக்கு காம்பன்சேஷனா நாற்பது டாலர் கொடுத்தாங்க. அவங்க அதோட போய் விட்டுட்டாங்க, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கொலம்பியாவோட வந்து அமெரிக்கா வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டது. எந்த மாதிரி அக்ரிமெண்ட்னா, நாங்க இந்த கனாலை எடுத்து செய்யறோம், ஃபுல்லா நாங்களே செலவு பண்றோம், எல்லாம் பண்ணி செய்யறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்க வந்து அந்த அக்ரிமெண்ட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா பெர்பெச்சுவல் அப்படிங்கிற ஒரு, அதாவது என்னன்னாக்கா நிரந்தரமா, இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு அக்ரிமெண்ட், அது அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு பத்து வருஷம், இன்னொரு பத்து வருஷம், அது வந்து எண்ட்லெஸ்ஸா போயிட்டே இருக்கும். அது பேர் பெர்பெச்சுவல். இதை போட்டது வந்து தியோடர் ரூஸ்வெல்ட்னு அப்ப இருந்த அமெரிக்க ஜனாதிபதி. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு செனட், காங்கிரஸ் எல்லாத்தையும் அப்ரூவல் எல்லாம் வாங்கி இவ்வளவு பணம் செலவு பண்ணணும். மொத்தமா அமெரிக்கா panama கெனாலுக்காக அன்னைக்கு நைன்டீன் நாட் த்ரீல செலவு பண்ணது வந்து ஐநூறு மில்லியன் டாலர். இன்னைக்கு அதனுடைய மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதிப்பே வந்து என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறுல இருந்து பதினேழு பில்லியன் டாலர் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு இது.
சரி, இவங்க வந்து எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா கொலம்பியா என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அந்த அக்ரிமெண்ட்டை படிச்சு பாருங்க, இது என்னடா அது பர்மனண்டா போட்டிருக்காங்க, இதெல்லாம் ஒத்து வராதுப்பா, அப்பனா வந்து இந்த கெனால் ஃபுல்லும் அவங்களுக்கு ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. நாங்க வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த அக்ரிமெண்ட் எங்களுக்கு செல்லுபடி ஆகாது அப்படின்ட்டாங்க. அமெரிக்கா வந்து எதுவுமே தனக்கு ஒத்து வரல அப்படின்னா உடனே அவங்க வந்து தன்னுடைய உளவு மற்றும் அப்பயே பாத்துக்கங்க டீப் ஸ்டேட்டை வச்சுட்டு வேலை பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணாங்கன்னா பனாமாவுக்கும் கொலம்பியாவுக்கும் பிளவு உண்டு பண்ணாங்க. உண்டு பண்ணி பனாமாவை வந்து ஒரு தனி சுதந்திர நாடா அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சு அவங்களுக்கு ஃப்ரீடம், அவங்களே ஃபைட் பண்ண சொல்ல வேண்டியது, இவங்க பின்னாடி இருந்து பேக்கிங் பண்ண வேண்டியது, நேரடியா வரவே மாட்டாங்க. எப்படி இப்ப யுக்ரைன் ரஷ்யா வாரம் நடக்குதோ அது மாதிரிதான். அந்த மாதிரி செஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரெண்டு நாட்டுல பிளவு வந்துச்சு. பிளவு வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா இம்மீடியட்டா panama வந்து ஒரு சுதந்திர நாடுன்னு அமெரிக்கா அறிவிச்சாச்சு. அறிவிச்சதோட இல்லாம என்ன பண்ணிட்டாங்க, நீங்க பாருங்க என்ன மாதிரி ஒரு குயுக்திலாம் அப்பயே பண்ணிருக்காங்க. நைன்டீன் நாட் த்ரீலயே என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு தன்னுடைய வார்ஷிப் எல்லாம் கொண்டு போய் கொலம்பியாவுடைய ஷோர் பக்கத்துல நிறுத்தி வச்சாங்க. அந்த சீல அட்லாண்டிக் ஓஷன் பக்கத்துல நிறுத்தி வச்சுட்டு கொலம்பியாவால பனாமாவை எந்த விதத்திலும் பாதிப்பு வராதபடி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி பண்ணிட்டாங்க. இது கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டே இருந்த போது பனாமாவுக்கு வந்து ஆஹா நம்மளை கொலம்பியா கிட்ட இருந்து அமெரிக்கா காப்பாத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்ல கையெழுத்த போட்டாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல panama கெனாலுடைய வேலையை ஆரம்பிச்சாங்க. ஒரு என்ஜினியரிங் மார்வல் அப்படின்னு இன்னைக்கும் பாராட்டப்படக்கூடியது, பொறிய பொறியியல் வல்லுநர்களுடைய மிக மகத்தான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்க்கப்படக்கூடியது வந்து இன்னைக்கும் அந்த panama canal தான். அது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். முதல் முதல் ஷிப் அமெரிக்காவோடது போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இதுக்குள்ள பனாமாக்குள்ளேயே கொஞ்சம் நிறைய இதெல்லாம் வந்தது. ஏன்னா அந்த கெனால் வந்து கிட்டத்தட்ட அந்த நாட்டு வழியாவே போறது, உள்ளுக்குள்ளேயே போகும். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அது அப்போ வந்து நிறைய மக்கள் வந்து அது வழக்கம் போல இந்த அமெரிக்கன்ஸ் எங்க போனாலும் ஒரு அரகன் பிஹேவியர் இருக்கும். அங்க panama மக்களை துன்புறுத்துறது, அவங்கள இலக்கா இலக்காரமா பேசுறது, இல் ட்ரீட் பண்றது, இது மாதிரிலாம் பண்ண உடனே அவங்களுக்கு இதனால இவங்க இங்க வந்து ஆக்கிரமிச்சுட்டு நம்ம நிலத்தையே ஆக்கிரமிச்சிருவாங்க போல இருக்கு, இது இதுமே இது வந்து ஒத்து வராது, என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சு கொஞ்சம் ரிபலியஸ் எல்லாம் பிஹேவ் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, இதுக்குள்ள தியோடர் சொல்லிட்டு அவருடைய இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, பீரியட்லாம், அதாவது பதவி காலம் முடிஞ்சது. ஒரு நைன்டி நைன் இயருக்கு ஒரு லீஸ் போட்டாங்க அப்பயே. ஓகே, போட்டுட்டு இது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, பத்து மில்லியன் டாலர் பணம் கொடுக்கணும், பிளஸ் வந்து அந்த ஸ்டேஜ்ல வருஷா வருஷம் ஒரு ரெண்டரை மில்லியன் டாலர் வந்து கனாலை யூஸ் பண்றதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு இது பண்ணாங்க. இது பக்கம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஜிம்மி கார்ட்டர் அப்படின்னு ஒரு பிரசிடென்ட் வந்தார். அவர் வந்து கொஞ்சம் லிபரல், கொஞ்சம் நல்ல மனசு உள்ளவங்க. இந்தியாவோட அவருக்கு நிறைய தொடர்பு தொடர்பு இருக்கு, அவருடைய மதருக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஜிம்மி கார்ட்டர் என்ன பண்ணாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்த லீஸை வந்து கேன்சல் பண்ணிட்டு அந்த கெனாலை வந்து பனாமாவுக்கே கொடுத்துட்டாரு. பேசாம இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற. அது ஒரு பெரிய மிகப்பெரிய பிளண்டரா இன்னைக்கும் எல்லாராலையும் சொல்லப்படுது. ஏன்னா அந்த மாதிரி அவர் பண்ணது வந்து மிகப்பெரிய பிளண்டர்னு எல்லாருமே சத்தம் போட்டாங்க, இது பண்ணாங்க, ஒரு அதிருப்தியா தெரிவிச்சாங்க. சரி, ஓகே. ஆனா panama அவங்க கிட்ட போயிடுச்சு, panama நாட்டுக்கிட்ட போயிடுச்சு. சரி, எண்பத்தி ஒன்பதுல வந்து ஒரு டிக்டேட்டர் ஆட்சி ஒன்று வந்து நொரியேகா அப்படின்னு ஒரு பேரு, அதை புடிச்சிட்டாங்க உடனே. ஏன்னா அமெரிக்கா வந்து எப்படியோ ஒரு சான்ஸ் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எப்படா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த நொரியேகா வந்து டிக்டேட்டர் அப்படின்னோடனே, இல்ல இல்ல ஜனநாயகம் வந்து உலகத்துல முக்கியம், நாங்க ஜனநாயக பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் அந்த கலவரத்தெல்லாம் உண்டு பண்ணி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தூண்டி விட்டு அந்த நொரியேகா வந்து இறந்துட்டாரு. எப்படி இறந்திருப்பாரு என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் இறந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அங்கிருந்து எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது பத்து வருஷம் panama கனால நல்லா ஆண்டு அனுபவிச்சாங்க இவங்க, அனுபவிச்சுட்டு இது பண்ணிட்டாங்க. ரைட், அமெரிக்கா. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நைன்டி நைன் இயர் லீஸ் இருக்குல்ல, அது முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ அந்த பொசிஷன்ல இருக்கும்போது இப்போ நம்ம வந்து இந்த panama canal வந்து ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுக்கப்புறம் அது அதனுடைய என்ஜினியரிங் மார்வல் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்றத மட்டும் குயிக்கா பார்த்தலாம். அட்லாண்டிக் ஓஷன் சால்ட் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கடல் பகுதி, அதே பசிபிக் ஓஷன் வந்து சால்ட் கம்மியா இருக்கிற பகுதி. அது இது ஒரு பாயிண்ட். சால்ட் அதிகமா இருந்ததுன்னா கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி. கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கும். கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருந்துச்சுன்னா அதனுடைய டென்சிட்டி அதிகமா இருக்கும். வேற பசிபிக் ஓஷன்ல சால்ட் கம்மியா இருக்கனால டென்சிட்டி கம்மியா இருக்கும். ஒரு கிலோகிராம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு டெஸ்ட் டியூப்ல ஒரு கிலோகிராம் பசிபிக் ஓஷனுடைய வாட்டரையும் அட்லாண்டிக் ஓஷனோட வாட்டரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அட்லாண்டிக் ஓஷனுடைய வாட்டர் வந்து லெவல் கம்மியா இருக்கும். பசிபிக் ஓஷனுடைய வாட்டர் வந்து அந்த டெஸ்ட் ஒரு குடுவையில் எடுத்தீங்கன்னா அது வந்து மேல அதிகமா இருக்கும். ரெண்டும் ஐடென்டிக்கலா இருக்கணும். அந்த மாதிரி பார்த்தா அந்த லெவல் அதிகமா இருக்கும். அப்ப என்ன ஆகுது, இந்த இந்த பாயிண்ட் இங்க நல்லா நோட் பண்ணுங்க. அட்லாண்டிக் ஓஷன் கீழே இருக்கு லெவல், அது நார்த் எண்டு, அங்கிருந்து தான் கப்பல் வரப்போகுது, யூரோப்ல இருந்து கப்பல் வருது அப்படின்னா, இல்ல அமெரிக்காவினுடைய ஈஸ்ட் கோஸ்ட்ல இருந்தே கப்பல் வருதுன்னு வச்சுக்கோங்க. அமெரிக்கா இப்படி இருக்கு இல்லையா, இது ஈஸ்ட் கோஸ்ட், இது வெஸ்ட் கோஸ்ட். இந்த ஈஸ்ட் கோஸ்ட்ல இருந்தே கப்பல் வருதுன்னா அது கீழே இருக்கும், இது மேல இருக்கும். இந்த இடத்த எப்படி தாவுறது, ஷிப்பால பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, பிரெஞ்சினுடைய டனல் பிசினஸ் இருக்குல்ல, அதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அங்கதான் வந்து ஒரு மாடி படிக்கட்டு இருக்கு இல்லையா, இது ஒரு படி, இது ஒரு மேல படி, அதுக்கு பேர் ஒரு லாக் சிஸ்டம் அப்படின்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அது இன்ஜினியரிங் மாடல் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதை என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஷிப்பிங்க வருது இல்ல, இந்த இடத்துலதான் முக்கியமா ரெண்டு லேக்ல இருந்து ஃப்ரெஷ் வாட்டர், அதாவது ஷிப் இங்க வரும், இந்த இடத்துல தண்ணி நிற்கும், இதுக்கு மேல வந்து ஷிப் நிற்கும். இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இருக்கிற தண்ணியில வந்து இந்த ஃப்ரெஷ் வாட்டர் லேக் இருக்குல்ல, ஒன்று வந்து கவுட்டன் அப்படிங்கிற லேக், அதுதான் மெயின். அப்புறம் அடிஷனலா இன்னொரு லேக் வச்சிருக்காங்க, அது வந்து அலேஜுலா அப்படிங்கிற ஒரு லேக் அது, அது கொஞ்சம் தள்ளி இருக்கு. அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, வாட்டர் பைப் மூலமா பம்ப் பண்ணி இந்த சீ இருக்குல்ல இதுல பம்ப் பண்ணுவாங்க. இந்த கெனால்ல கெனால் வெட்டியாச்சு, இந்த கெனால்ல பம்ப் பண்ணுவாங்க. இந்த வாட்டர் லெவல் ஏற ஏற இந்த சீ ஷிப்பும் மேல ஏறிக்கிட்டே வரும். அது மேல ஏறி வரும்போது என்ன ஆயிடும்னா, இந்த லெவலுக்கு வந்த உடனே இந்த ஷிப்பை அந்த வாட்டர் பம்ப் இருக்குல்ல அதை அப்படியே புஷ் பண்ணிடுது. ஸோ இப்போ இந்த ஸ்டெப்ல இருந்து இந்த ஸ்டெப்புக்கு வந்துச்சு. அதே மாதிரி அடுத்தது, அதே மாதிரி அடுத்தது, அது மாதிரி எண்பத்தி அஞ்சு அடி உயரத்துக்கு அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து வர ஷிப்பை படிப்படியா படிப்படியா மேல வாட்டர் பம்ப் பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் அதை ரீபம்ப் பண்ணி அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போயிட்டு வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், ஷிப்பினுடைய உயரம் அதிகமாகும். அடுத்த ஸ்டெப்புக்கு லெவலுக்கு வந்த உடனே அப்படியே அதை புஷ் பண்ண வேண்டியது. இந்த மாதிரி புஷ் பண்ணிட்டு அடுத்த லெவலில் போய் அப்படியே அந்த பசிபிக் ஓஷன் வரும்போது அதே மாதிரி அங்க வாட்டரை யூஸ் பண்ணி இந்த லாக் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி பன்னெண்டு லாக் இருக்கு மொத்தம் இங்க இருந்து அது வரைக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு பத் மூணு நாலு கண்டெய்னர் டெப்போ இருக்கு, அதே மாதிரி அந்த டெர்மினல் இருக்கு, அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு மூணு நாலு கண்டெய்னர் டெர்மினல், அதாவது எந்த பக்கம் அட்லாண்டிக் ஓஷன் பக்கமும் பசிபிக் ஓஷன் பக்கமும் கண்டெய்னர் டெர்மினல்ஸ் இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி அங்க வந்து வாட்டரை குறைச்சு அப்படியே கொண்டு போய் அந்த இது வந்த உடனே அதுல ஏற்றி விட்டுருவாங்க, அப்படியே பசிபிக் ஓஷன் உள்ள தள்ளி விட்டுருவாங்க. இதுல வந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா ஹை டைடு, லோ டைடு, இதெல்லாம் பிரச்சனை எல்லாம் வரும். அதெல்லாம் இன்ஜினியரிங் இதுல வச்சு சமாளிச்சு சொல்யூஷன் கண்டுபிடிச்சு ரொம்ப பிரமாதமா பண்ணி வையிருக்காங்க. இது மாதிரி இந்த ஷிப்பு போயிட்டு இருக்கு கனால் வழியா. ஓகே, எண்பத்தி அஞ்சு அடி அட்லாண்டிக் ஓஷனுக்கும் இதுக்கும் அந்த மாதிரி ஏத்தி இதுக்கு வந்து இந்த லாக்கிங் சிஸ்டம், அது ஒரு கதவு இதெல்லாம் இருக்கும், அது ஆட்டோமேட்டிக்கா திறக்கும், அது அப்படியே உள்ள போகும். ஸோ அந்த மாதிரி அவங்க செஞ்சு இது பண்ணிடுவாங்க. ஷப் இது வந்து ஒரு எக்ஸலண்ட் சிஸ்டம் அந்த மாதிரி ஆச்சு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பாருங்க, கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் சேவ் ஆகும். இது ஜஸ்ட் இது வந்து எவ்வளவு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தான் இதனுடைய டிஸ்டன்ஸ். பதிமூணாயிரம் எங்க இருக்கு? அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து அமெரிக்க கான்டினென்ட்டை தாண்டி அந்த பக்கம் பசிபிக் ஓஷன் போறதுக்கு எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் இது. பதிமூணாயிரம் கிலோமீட்டர் எங்க இருக்கு, எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ இது ஒரு இன்ஜினியரிங் மாடல் அப்படின்னு உலகத்திலேயே இன்னைக்கும் அதை புகழறாங்க. டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா சேவ் ஆயிடுது. அதே மாதிரி நாள் ஒரு நாள்ல போயிடலாம் நீங்க, அந்த மாதிரி அரை நாள் கூட வச்சுக்கலாம். ஃபியூயல் வேஸ்டேஜும் பயங்கரமா கம்மி ஆயிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பல பெனிஃபிட் இருக்கு. நம்பர் ஒன். இரண்டாவது, எழுபது பர்சன்ட் அமெரிக்காவினுடைய அட்லாண்டிக் ஓஷன் சைட்ல இருந்து பசிபிக் ஓஷன் சைடுக்கு போகக்கூடிய கப்பல் போக்குவரத்து எல்லாமே இந்த panama canal வழியா தான் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை தவிர நாற்பது பர்சன்ட் ட்ரேடு வந்து இது வழியா போகுது. கப்பல் எழுபது பர்சன்ட், ட்ரேடு நாற்பது பர்சன்ட். அவங்களுக்கே என்ன ஆகுதுனாக்கா, நான் சொன்ன மாதிரி ஈஸ்ட் கோஸ்ட்ல இருந்து குட்ஸை கொண்டு போய் லேண்ட் வழியா போறது ரொம்ப லேட் ஆகும். அதுக்கெல்லாம் வந்து ட்ரெயின் எல்லாம் போட்டீங்கன்னா, ஏன்னா அமெரிக்கால கிட்டத்தட்ட நாலு டைம் ஜோன் வேற இருக்கு, அதனால அது கஷ்டம். இது வழியா டக்குன்னு கொண்டு போய் இந்த பக்கம் அப்படியே போயிடுவாங்க. ஈஸ்ட் கோஸ்ட்ல இருந்து வெஸ்ட் கோஸ்ட்டுக்கு ஷிப் வழியா எல்லா விதமான பொருள் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கிறது, பல விதமான வர்த்தகத்துக்கும் உதவாது. அதே மாதிரி சவுத் ஈஸ்ட் ஏஷியா வரைக்கும் போகுது. ஜப்பான், பிலிப்பைன்ஸ், ஜப்பான், அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, மலேசியா, அதுக்கப்புறம் மலாக்கா ஸ்ட்ரைட்டு, அது வரைக்கும் கொண்டு போயிடலாம் நீங்க. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் அரேஞ்ச்மெண்ட் இது செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல மேக்சிமம் வந்து பெனிஃபிட் ஆகுறது வந்து அமெரிக்கா தான். அதை தவிர வந்து சைனாவும் இதுல பயங்கரமான இது. ரஷ்யாவுக்கு இந்த பிரச்சனை கிடையாது, ஏன்னா அவங்க ரூட்டே வேற, அதனால அவங்க இந்த பக்கம் வரமாட்டாங்க ஜென்ரலா. அது இருந்தது. சைனா வந்து இதுக்கு ரொம்ப யூஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த ரூட்டை. இந்த இடத்துலதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து அமெரிக்கா இப்ப, அதாவது ட்ரம்ப்புனுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இப்ப வந்து அவங்களுக்கு இந்த லீஸ் இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால அவங்க ஹெவியா டேரிஃப் போடுறாங்க. என்னோட கப்பல் அந்த வழியா போனாலே நாங்க பணம் போட்டு கட்டி கொடுத்து எங்களுடைய திறமையினால கட்டின கெனால் அது. ஆனா எங்களுக்கு ஹெவியா வந்து அந்த சார்ஜ், கப்பல் போக்குவரத்துக்கு சார்ஜ் சில சமயம்லாம் நாலு மில்லியன் டாலர்லாம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா அது என்ன ஆகுனாக்கா, டிராட் டைம் வந்ததுனாக்கா இந்த லேக்லாம் கொஞ்சம் வத்திடும், அதுல இருந்து தண்ணி வர்றது கஷ்டமாயிடும். அதனால யார் வந்து அதிக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் கெனால் வழியா அட்லாண்டிக்ல இருந்து இதுக்கு போக முடியும். ஆக்சுவலா வந்து அது Caribbean Sea, Caribbean Sea part of Atlantic Ocean, அந்த கரீபியன் சி வழியா தான் போயாகணும். அது மாதிரி அவங்க நாலு மில்லியன் டாலர்லாம் வாங்கியிருக்காங்க சில சமயம் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இது பண்ணும்போது அவர் trump வந்து பயங்கரமா கத்திக்கிட்டு கிடக்காரு, நிறைய சார்ஜ் பண்றீங்க அப்படின்னு. ரெண்டாவது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கதான் வந்து பழையபடி சைனா என்ன ஆச்சுன்னு பாருங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த panama கண்ட்ரி வந்து ரெண்டாயிரம் வாக்குல, அதாவது இந்த நைன்டி நைன் இயர் லீஸ் முடிஞ்ச உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹாங்காங்ல இருக்கிற ஹச்சின்சன் வாம்போ அப்படிங்கிறது ஒரு கம்பெனி, ஷிப்பிங் கம்பெனி, அந்த கம்பெனிக்கு இதை லீஸ் கொடுத்துருக்காங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு. நிறைய பணம், அங்கேயும் அரசியல்வாதிகள் இருப்பாங்க இல்லையா, என்ன இருந்தாலும். சோ அந்த மாதிரி இது பண்ணோம்னா இப்ப அங்க என்ன, அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்ன ஆயிடுச்சுன்னா, இதை பேஸ் பண்ணி உடனே சைனா அங்க வந்துருச்சு. எதை வச்சுட்டு வந்திருக்காங்க? B R I, Belt and Road Initiative. எப்படி சிபிஇசி இருக்கு இல்லையா, சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார், அந்த மாதிரி இங்க ஒரு காரிடார் நாங்க பண்றோம். இந்த கனாலை வந்து இன்னும் பெருசு பண்றோம், அகலப்படுத்தணும், இதை வந்து மாடர்னைஸ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் ஏதோ சொல்லி சொல்லி அவங்க வந்துட்டாங்க. ட்ரம்ப்புக்கு பயங்கர எரிச்சல். ஒண்ணு வந்து நீங்க அதிகமா சார்ஜ் பண்ற, என்னுடைய போக்குவரத்தெல்லாம் தடைப்படுது, சைனா வந்து அங்கேயிருந்து உட்காந்துக்கிட்டு எங்களை வேவு பாக்குறான், அவன் அந்த இடத்த ஆக்கிரமிச்சு செஞ்சுட்டான், எங்களுடைய இதுவே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி, எங்களுடைய கண்ட்ரோலு இதுவோ யூசேஜ் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி, அதனாலதான் வந்து panama கெனால நாங்க திருப்பி எடுத்துக்க போறோம் அப்படின்னு அவரு மிகப்பெரிய ஒரு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுல உறுதியாகவும் இருக்காரு. இந்த சமயத்துல பனாமாவுடைய பிரசிடென்ட் ஜோஸ் முலினோ அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இன்ச்சு கூட panama கனாலோ பனாமாவுடைய லேண்டோ அமெரிக்காவுக்கு நாங்க கொடுக்க முடியாது. Trump வந்து வெறும் பொய் அள்ளி விடுறாரு, இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, சைனீஸுடைய ஆதிக்கம்லாம் எதுவும் கிடையாது. ஆனா இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்காங்க. ஏன்னா நம்ம கம்பெனிலாம் இருக்கேன், அதனால இப்போ பத்து ஸோ இதுதான் வந்து அங்க இருக்கிற முக்கியமான பிரச்சனை. அதனாலதான் trump வந்து இந்த panama canal கம்ப்ளீட்டா தன்னுடைய இதுல எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக மிக தீவிரமா இறங்கி இருக்கிறதுல எடுத்து போறாரா என்ன அப்படிங்கிறது தெரியாது. எக்கனாமிக் சாங்ஷன் போடுவேன், ஆனா அதுல நீ ஒத்து வராட்டா நான் வந்து மிலிட்டரி ஃபோர்ஸையும் யூஸ் பண்றதுக்கு தயங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் வார்னிங்கும் கொடுத்துட்டு இருக்காரு. இது அடிக்கடி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் அவர் என்ன செய்யறாரு. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.